கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனிடமிருக்க மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம், தேசத்திலே சமாதானத்தை கட்டளை விடுவேன். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், தேசத்திலே சமாதானத்தை கட்டளை விடுகிற தேவன். நம்ம என்னென்ன காரியத்தில் சமாதானம் இல்லாதபடி மனசோர்ந்து பாரப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, தேசத்தில் கர்த்தர் சமாதானத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் அன்பான இயேசு சுவாமி, நாங்கள் உம்மை நோக்கி, உம்முடைய சமூகத்தை நோக்கி, உம்முடைய பாதபடியை நோக்கி நாங்கள் பார்க்கிற ஆண்டவரே, துஷ்ட மிருகங்கள் துஷ்ட மனிதர்கள் உங்களுக்குள்ள இல்லாதபடி ஆண்டவரே, உங்களுக்கு சொல்லப்பா எந்தெந்த காரியத்தில் ஆண்டவரே நாங்கள் சமாதானப்படி நெருக்கத்தோடு பாரத்தோடு கண்ணீரோடு இருக்கிறோமோ, ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நீங்கள் வச்சிருக்கிற உம்முடைய பரலோகத்தின் நன்மைகள், ஆசீர்வாதங்கள், அற்புதங்களை நீங்கள் பரத்திலிருந்து பரிபூர்ணமாக மகிழ்ச்சியாக அற்புதமாய் நீங்கள் காணச்செங்க. வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை அற்புதத்தை நீங்கள் காணச்செங்க, பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.